நம்ம சொல்றோமா தக்பீர்லாம் இந்த நாட்களில் சொல்றோமா? இந்த முதல் பத்து நாட்கள்ல அதெல்லாம் ஒரு திக்ருகளை, தஸ்பீகளை, தஹ்மீதுகளை அதிகப்படுத்த வேண்டிய நாட்கள் இந்த பத்து நாட்கள். நம்ம தக்பீர்னா யாரு சொல்ல வேண்டியதுன்னு நினைச்சிட்டோம். ஹஜ்ஜிக்கு போறவங்க அவங்க சொல்லிட்டு போகணும், அல்லது குர்பானி ஆட்டை அறுக்கிறதுக்கு முன்னால சொல்வார். கும்பலா நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டு அல்லாஹு அக்பர் கபீரான்னு ஆரம்பிப்பாங்க. மார்க்கத்தில் இல்லாத கூடுதலான வாசகங்களையும் சேர்த்து கொண்டு குர்பானி கொடுக்கப்படுகிற ஆடோ மாடோ அதுவே மிரண்டு போகக்கூடிய அளவுக்கு எல்லாரும் சேர்ந்து அங்க நின்று சொல்லுவாங்க. மாட்டா இருக்கும்போது அல்லது ஆட்டையா இருக்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்ல சொன்னது பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர். இவர்கள் வந்து அங்க தல்பியா சொல்ல வேண்டிய, ஹஜ்ஜில் சொல்ல வேண்டிய, இன்ன பிற நாட்களில் சொல்ல வேண்டியவைகளை அங்கே நின்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களிலே நம்மை அதிகம் அதிகமாக அல்லாஹ்வை போற்றி புகழுமாறு, இறைவனை பெருமைப்படுத்துமாறு நமக்கு சொல்கிறார்கள். இறைவனை நினைவு கூற வேண்டிய நாட்களாக இந்த நாட்களை நபி அவர்கள் சொல்கிறார்கள். அதே போல இந்த பத்து நாட்களில் ஒரு தினமாகத்தான் அரஃபாவுடைய தினம் அமைந்திருக்கிறது. துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை ஒன்பது, ஒன்பதாவது நாள் அது அரஃபாவுடைய தினம் என்று சொல்லப்படுகிறது. துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்தாம் நாள் அது யௌமுன் நஹர், அறுத்து பலியிட வேண்டிய நாள் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த அரஃபாவுடைய தினத்தை பற்றி நபி அவர்கள் நமக்கு என்ன சொன்னார்கள்? அந்த நாளிலே நோன்பு நோற்பதை சிறப்புக்குரிய ஒரு காரியமாக நபி அவர்கள் சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அரஃபாவுடைய தினத்திலே நோன்பு நோற்பதை பற்றி கேட்கப்படுகிறது. அப்போது நபி அவர்கள் சொல்கிறார்கள், யு கஃபிரு சனத்தல் மாதியா வல் பாக்கியா. அந்த ஒரு நாளில் நோன்பு நோற்பது கடந்த ஓராண்டின் பாவத்திற்கும் அடுத்த ஓராண்டின் பாவத்திற்கும் பரிகாரமாக அமையும். தன்னிடத்துல கேள்வி கேட்கப்படுகின்ற பொழுது இந்த நாளை நோன்பு வச்சா என்ன சிறப்புன்னு கேட்கப்படுது. அப்போது நபி அவர்கள் அதற்கு பதிலாக விடையாக சொல்கிறார்கள், கடந்த ஒரு வருஷத்து பாவத்துக்குரிய பரிகாரம் அது, அது மட்டுமல்ல அடுத்த ஒரு வருஷ பாவத்திற்குரிய பரிகாரமாகவும் அமையும். அப்படின்னா ரெண்டு வருட பாவங்கள், முன்னால ஒரு வருஷம் பின்னால ஒரு வருஷம், ரெண்டு வருட பாவத்திற்கு பரிகாரமாக நாம் ஒரு நாளில் நோக்கிற நோன்பு அமைகிறது. ஒரு நாள், அந்த ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம நோன்பு வைக்க போறது இல்லை, குறிப்பிட்ட நேரங்கள் தான் நோன்பு வைக்கிறோம். அந்த குறிப்பிட்ட நேரங்கள் நோன்பு நோற்பது நமக்கு ரெண்டு வருஷ பாவத்திற்கு பரிகாரமாக அமைகிறது என்று சொன்னால் அரஃபாவுடைய தினம் எவ்வளவு சிறப்புக்குரிய ஒரு தினம், எந்த அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நாளுக்கு அவ்வளவு சிறப்பை வழங்கியிருக்கிறான் என்று பாருங்கள். அல்லாஹ்வுடைய மன்னிப்பு வழங்கப்படுகின்ற நாள் அது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி, மாமின் யோமின் அக்ஸரு மின் ஐ மின் யாத்திகல்லாஹு ஃபீஹா அப்தம் மினன் நார். அரஃபாவுடைய தினத்திலே நரக நெருப்பிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகமான அடியார்களை விடுதலை செய்வதை போன்று வேறு எந்த நாட்களிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்திலிருந்து தனது அடியார்களை விடுதலை செய்வது கிடையாது. முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி.
துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை ஒன்பதாம் நாள், அதுதான் அரஃபாவுடைய தினம் என்று சொல்கிறோம். அந்த அரஃபாவுடைய தினத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கிற மற்றும் ஒரு சிறப்பு, நரகத்துக்குரியவர்கள் நல்லா தீர்மானிச்சு வச்சிருப்பான்ல. ஏன்னா சொர்க்க நரகம் இனிமே தான் போகணும். அல்லாஹ் மறுமை நாள் அனைத்து அடியார்களுக்கும் தீர்ப்பு வழங்குகின்ற பொழுதுதான் சுவனத்திற்குரியவர்கள் சொர்க்கத்துக்கு போவாங்க, நரகத்திற்குரியவர்கள் நரகத்துக்கு போவாங்க. இன்னும் யாரும் அங்கே போகலை. அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்களாக இருந்தால் கூட அவர்களும் இறைவனின் அரிசை சுற்றி பறவை வடிவத்திலே சுற்றி கொண்டிருப்பார்கள் என்று தான் சொல்லப்படுகிறது ஒழிய அவங்களே சொர்க்கத்துக்கு போயிட்டாங்கன்னு நமக்கு சொல்லப்படலை. அப்போ மறுமை நாளில் இறைவன் தீர்ப்பு வழங்கியதற்கு பிறகுதான் சொர்க்கத்துக்குரியவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க, நரகத்துக்குரியவங்க நரகத்துக்கு போவாங்க. ஆனால் இந்த செய்தியில் அல்லாஹ் நமக்கு சொல்றான், அப்படி நரகத்துக்கு போக வேண்டியவர்கள்னு இருப்பாங்கல்ல, இறைவனால் தீர்ப்பு வழங்கப்பட்டவர்கள், மறுமை நாளில் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டியவர்கள், அவங்க அதிகமானவர்களுக்கு அல்லாஹ் இந்த அரஃபாவுடைய தினத்தில் மன்னிப்பு கொடுப்பானாம். உன்னையெல்லாம் மன்னிச்சிட்டேன், இவர்களுக்கெல்லாம் மன்னிப்பு வழங்கிருங்கள், இவங்கெல்லாம் நரகத்துக்குரியவர்கள் அல்ல, நரகத்திலிருந்து உங்களை விடுதலை செஞ்சிருங்க, இவர்கள் சுவனத்திற்குரியவர்கள் என்று அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிப்பை வழங்கி நரகில் செல்ல இருந்தவர்களை நரகிலிருந்து மீட்டெடுக்கிறான், அவர்களுக்கு நரகத்திலிருந்து விடுதலை அளிக்கின்றான். அந்த நாள் இந்த மாதத்தினுடைய பிறை ஒன்பதாம் நாள் அரஃபாவுடைய தினம். அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு மன்னிப்பை வாரி வழங்குகின்ற நாளாக இந்த நாள் இருக்கிறது என்று புரிகிறதா இல்லையா? இந்த மாதத்தினுடைய ஒன்பதாம் நாள் அரஃபாவுடைய தினம், இறைவன் தனது அடியார்களுக்கு மன்னிப்பை வாரி இறைக்கின்ற நாள், தனது அருளை தன்னுடைய அடியார்களின் மீது பொழிகின்ற நாள். அதனால தான் அந்த நாளை நம்ம நோன்பு வைக்கும் போது ரெண்டு வருஷ பாவத்துக்கு பரிகாரமா அது அமையுது. நாம கடமையான நோன்புல அதிக கவனம் செலுத்துவோம். அதெல்லாம் இவ்வளவு சிறப்புகள் அல்லாஹ் நமக்கு சொல்றானே, இதுவே ஒரு பெரிய அருள் இல்லையா? இந்த நாட்களை அல்லாஹ் சிறப்புப்படுத்துவது, மாதங்களை சிறப்புப்படுத்துவதையெல்லாம் எதற்காக அல்லாஹ் செய்கிறான்? ஏன் சிறப்புப்படுத்தணும்? சில நிகழ்வுகளோடு சில காரணங்களோடு சிறப்புப்படுத்தப்பட்டவைகளாக இருந்தாலும் கூட இறைவனின் அடியார்களாகிய நாம் அந்த நாளை பயன்படுத்தி கொண்டு இறைவனிடத்தில் நெருக்கம் பெற வேண்டும் என்பதற்காக சிறப்புப்படுத்தலாம். இறைவனின் மன்னிப்பை பெறுவதற்காக அவனை நோக்கி விரைந்து ஓட வேண்டும் என்பதற்காக இந்த நாட்களை இந்த மாதங்களை எல்லாம் அல்லாஹ் சிறப்புப்படுத்துகிறான். அப்படி பார்த்தால் இறைவன் சில நாட்களை சிறப்புப்படுத்துவது, சில மாதங்களை சிறப்புப்படுத்துவது கூட நமக்கு செய்திருக்கிற பேரருள், அல்லாஹ் நமக்கு வழங்குகின்ற பல அருட்கொடைகளில் அதுவும் ஒரு அருட்கொடை. சிறப்புன்னு சொன்னா தானே அதை நோக்கி போவோம், அந்த நாட்கள் அமல்களை செய்வோம், அந்த நாட்களை இன்ன பிற வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவோம், அதன் மூலம் அல்லாஹ்வின் அருளை பெறுவோம், இறைவனிடத்தில் நெருக்கம் பெறுவோம். அதற்காக அல்லாஹ் நமக்கு செய்திருக்கிற அருள்கள் இந்த நாட்களை எல்லாம் சிறப்புப்படுத்துவது. ஆனால் அந்த அருளையே நாம் விளங்காமல் புறக்கணித்து அலட்சியப்படுத்தி சென்றால் இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு வேற எதுலையாவது வந்தால் நம்ம விடுவோமா? ஒரு நாள் வேலைக்கு வாங்கங்கிற நம்ம அலுவலகத்தில் நமக்கு சொல்றாங்க, நம்ம கண்டிப்பாக போகணுங்கிற அவசியம் இல்லை. அப்படியான ஒரு நாளில் நமக்கு அலுவலகத்தில் ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க, ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் டியூட்டிக்கு வந்தீங்கன்னு வைங்க, ஒரு நாள் வந்தீங்கன்னா ரெண்டு வருஷம் சம்பளம் உங்களுக்கு தருவேங்கிறார். ரெண்டு வருஷம் சம்பளம், ரெண்டு மாதம் சம்பளம் இல்லை, ரெண்டு வருட சம்பளம் உங்களுக்கு கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு லீவு தான், வேலைக்கு வரணுங்கிற அவசியம் இல்லை, கட்டாயம் இல்லை, வராட்டி கொஸ்டின் இல்லை, வந்தீங்கன்னா ரெண்டு வருஷம் சேலரி உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லப்பட்ட அந்த வாய்ப்பை விடுவோமா? எப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பா, ரெண்டு வருஷம் சேலரி விட முடியுமா? மிஸ் பண்ண முடியுமா? நாம போய் வராதவர்களை என்ன நினைப்போம்? கிறுக்கு பையன் பாருங்க, நடப்பு நாட்டு நடப்பு தெரியல, ரெண்டு வருஷம் சேலரியை சொலையா ஓனர் கொடுக்குறாரு, முதலாளி கொடுக்குறாரு, இவன் வரமாட்டேங்கிறானா, எப்பேற்பட்ட சோம்பேறியா இருப்பான் இவன் அப்படி நம்ம நினைப்போமா இல்லையா? அப்போ உலகியல் சார்ந்த விஷயங்கள், துனியா சார்ந்த விஷயங்கள் என்றால் அந்த பார்வை வேறுபடுகிறது. அதுல சரியான ஒரு பார்வையை முன்வைக்கிறோம், அதன் மதிப்பை உணர்கிறோம். ரெண்டு வருஷத்துக்குரிய அல்லாஹ் நமக்கு செய்யக்கூடிய கூலியை நமக்கு தர அதிகப்படுத்தி தருகிறான். இரண்டு வருட பாவங்களுக்கு மன்னிப்பு வழங்குகிறான் என்றால் அது நமக்கு சாதாரணமாக தெரியுது. இப்படிப்பட்ட ஒரு நாளை நாம் இழக்கிறோம் என்றால் அதனுடைய பொருள் என்ன? அல்லாஹ் என்னை மன்னித்தால் என்ன, மன்னிக்காவிட்டால் என்ன என்கிற ஒரு அலட்சிய மனப்பான்மையின் வெளிப்பாடு தான் அது. இதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ளணும். அது போக அதே அரஃபாவுடைய நாளின் தினத்தில் நபி அவர்கள் சொல்கிறார், அந்த நாளின் சிறப்பை பற்றி நபி அவர்கள் சொல்கிறார்கள். அந்த நாளில் அவங்க ஹாஜிகளை பொறுத்தவரையிலையும் அவங்களுக்கு அரஃபாவுடைய தினமாக இருக்கும்ல, துல்ஹஜ்ஜி மாதத்தினுடைய ஒன்பதாம் நாள் அரஃபா பெருவழியில் இருப்பார்கள். அந்த நாளில் அவர்கள் செய்ய வேண்டிய கிரியைகள், வணக்க வழிபாடுகள் என்று அவர்களுக்கு தனியாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த அடியார்களை நோக்கி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வானா, இன்னல்லாஹ யுபாஹி பிஹிமல் மலாயிகா, வானவர்களிடம் அந்த அடியார்கள் குறித்து இறைவன் பெருமிதத்தோடு பேசுவான். அரஃபாவுடைய தினத்தில் இருக்கிற அடியார்கள் குறித்து, அந்த ஹாஜிகளை குறித்து மலக்குமார்கள்ட்ட இறைவன் பெரும் பெருமிதமா பேசுவான். பாரு என்னுடைய அடியார்களை பாருங்கள், மா அராத ஹாவுலா, இவர்கள் என்னிடத்தில் என்ன கேட்கிறார்கள், என்ன நாடுகிறார்கள், எப்படிப்பட்ட என்னுடைய அடியார்கள் என்று அல்லாஹ் பெருமிதத்தோடு அந்த நாளில் அங்கு கூடி நிற்கிற அடியார்களை பற்றி மலக்குமார்களிடத்திலே பேசுவான் என்றால் இதுவும் இந்த நாளின் சிறப்பை பற்றி, இந்த நாளில் அல்லாஹுடைய கவனம் அதிகம் ஈர்க்கப்படுகிற ஒரு நாளாக இருக்கிறது என்பதை நமக்கு எடுத்து சொல்லுது. அதே போல நீங்க பாருங்க, இந்த அரஃபாவுடைய தினத்தை ஒற்றி வருகிற மற்றும் ஒரு செய்தி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல ஒரு யூதர் வருகிறார். யூதர் வந்து உமர் அவர்களிடத்துல கேட்குறாங்க, யா அமீர் அல் முஃமினீன், மோமின்களுடைய அமீர், நீங்க தானே மோமின்களுக்கு அமீர், உங்களிடத்துல ஒரு வசனம் இருக்கின்றது, நீங்கள் அந்த வசனத்தை ஓதுகிறீர்கள், அப்படிப்பட்ட ஒரு வசனம் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்குமேயானால் அந்த வசனம் அருளப்பட்ட நாளை நாங்கள் பண்டிகை தினமாக கொண்டாடுவோம்.
நீங்க அதை கவனம் கவனிப்பார் இல்லாமல் இருக்கிறீங்க என்று உமர் அவர்கள்ட்ட சுட்டி காட்டுறாங்க. நீங்க ஒரு வசனத்தை ஓதுகிறீர்கள் முஸ்லிம்கள், நீங்க அந்த அது போன்ற வசனம் எங்களுக்கு அருளப்பட்டிருந்தால் அந்த நாளை நாங்கள் பண்டிகை தினம் என்று அறிவித்திருப்போம், ஈதாக பெருநாளாக கொண்டாடி இருப்போம். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய வசனம் அது நீங்க கண்ணு காணாம இருக்கிற மாதிரி தெரியுதேன்னு உமர் அவர்கள்ட்ட சொல்றாங்க. இது புகாரி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி. அப்ப உமர் அவங்க திருப்பி கேட்குறாங்க, ஐயோ ஆயத்தின், அது என்ன வசனம் அது அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப யூதர் சொல்றார், முஸ்லிம் அல்ல அவர், யூதர் சொல்கிறார் அந்த வசனத்தை, அல் யோம அக்மல் துலக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இந்த வசனம் தான் அது. இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்காக பரிபூர்ணப்படுத்தி விட்டேன், என்னுடைய அருட்கொடைகளை உங்களுக்கு நான் பூர்ணமாக்கி விட்டேன், இஸ்லாத்தை உங்கள் வாழ்க்கை நெறியாக நான் பொருந்தி கொண்டேன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வதை போன்ற அந்த வசனம், இறைவன் சொல்லுகின்ற வசனம். அதை குறிப்பிட்டு யூதர் சொல்றார், இந்த வசனம் தான் அது. இது மாதிரி எங்களுக்கு ஒரு வசனம் இருந்துச்சுன்னு வைங்க, அந்த நாளை நாங்கள் பெருநாளாக கொண்டாடி இருப்போம்ங்கிறார். அப்ப உமர் அவர்கள் திருப்பி சொல்கிறார்கள், நீங்கள் சொல்கிற வசனத்தை நான் நன்றாக அறிவேன், அது எந்த நாளில் அருளப்பட்டது என்பதை அறிவேன், அது எந்த இடத்தில் அருளப்பட்டது என்பதை அறிவேன். அது அரஃபாவுடைய நாளில் அருளப்பட்டது, அரஃபா பெருவெளியில் அருளப்பட்டது, அந்த தினம் ஜும்மாவுடைய தினமாக இருந்தது, அப்போது அருளப்பட்ட வசனம் அது என்று உமர் அவர்கள் அந்த யூதருக்கு பதிலளிக்கிறார்கள். இதை நம்ம ரெண்டு மூணு ச கருத்துக்களை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, இந்த வசனம் அல் யோம அக்மல் துலக்கும் தீனக்கும் என்கிற இந்த வசனம் கூட அரஃபாவுடைய தினத்தில் அருளப்பட்ட வசனம். அந்த வசனத்தினுடைய மகிமையை யூதர் சொல்றார். அந்த வசனத்தை பற்றி முஸ்லிம்கள் சரியாக புரிந்து வைத்திருக்கிறார்களா? அதன் மகிமையை பற்றி அறிந்து வைத்திருக்கிறார்களா? இறைவனின் புறத்திலிருந்து மனித சமுதாயத்துக்கு காட்டப்பட வேண்டிய நல்வழிகள், அறிவுரைகள் அனைத்தும் பூர்ணமாக்கப்பட்டு விட்ட நாள் அரஃபாவுடைய தினம். உங்களுக்கு நான் எல்லாம் தர வேண்டிய அனைத்து செய்திகளையும் தந்து விட்டேன். மனித சமுதாயத்துக்கு தேவையான அறிவுரைகள், வழிகாட்டுதல்கள், முக்கியமான விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு பரிபூர்ணமாக வழங்கப்பட்டு விட்டது. இஸ்லாத்தை உங்களுக்குரிய தீனாக நான் பொருந்தி கொண்டு விட்டேன் என்று அல்லாஹ் சொன்ன வசனம் அது அருளப்பட்ட நாள் அரஃபாவுடைய தினம். இப்படி பல சிறப்புகளை தாங்கி நிற்கக்கூடிய நாட்கள். இதே துல்ஹஜ் மாதத்துடைய பத்தாம் நாள் யௌமுன் நஹர், அறுத்து பலியிடக்கூடிய நாள் என்று அழைக்கப்படுகிற யௌமுன் நஹர் என்று சொல்லப்படுகிற பத்தாம் நாள். அதைத்தானே ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. தன்னை சுற்றி மக்காவில் உள்ள லட்சோப லட்ச மக்கள் கூடி இருக்கக்கூடிய சபையிலே நபி அவர்கள் கேட்டார்கள், இது எந்த மாதம்? துல்ஹஜ் மாதம். சஹாபாக்கள் சொன்னாங்க துல்ஹஜ் மாதம். சஹாபாக்கள் அப்படி ரசூலுல்லாஹ் கேட்கும்போது சஹாபாக்களுக்கு ஒரு சந்தேகம் வருதான், என்ன திடீர்னு ரசூலுல்லாஹ் எந்த மாசம்னு கேட்குறாங்க, இந்த மாசத்தினுடைய பேரை மாற்ற போறாங்களோ, இந்த மாதத்தின் பெயரை மாற்றி வேறு பேராக அறிவிப்பு செய்ய போகிறார்களோ என்று எங்களுக்கு தோன்றியது. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய கேள்வி இருந்துச்சா, இது எந்த மாதம் அப்படின்னு கேட்குறாங்க. துல்ஹஜ் மாதம். இது எந்த ஊர்? மக்கா.
இது எந்த நாள்? துல்ஹஜ் மாதத்தின் பத்தாம் நாள். அப்போது நபி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த ஊர் எவ்வளவு புனிதமோ, இந்த மாதம் எவ்வளவு புனிதமோ, இந்த துல்ஹஜ் மாதத்தின் பத்தாம் நாள் எவ்வளவு புனிதமானதோ, அது போன்று மனிதர்களின் உயிர்கள், அவர்களின் உடைமைகள், அவர்களுடைய மானங்கள் உங்களுக்கு புனிதமாக்கப்பட்டு விட்டதுன்னு சொல்றாங்க. மக்கா எவ்வளவு புனிதமானது, மக்காவில் அமையப்பட்டிருக்கிற காபா எவ்வளவு புனிதமானது, துல்ஹஜ் மாதம் எவ்வளவு புனிதமானது, இந்த மாதத்தின் பத்தாம் நாள் எவ்வளவு புனிதமானது, அதற்கு நிகரான புனிதம் உங்கள் ஒவ்வொருவரின் உயிருக்கு இருக்கிறது. அதற்கு நிகரான புனிதம் உங்கள் ஒவ்வொருவரின் உடைமைகளுக்கு இருக்கின்றது, உங்கள் ஒவ்வொருவரின் மானங்களுக்கு இருக்கின்றது என்று நபி அவர்கள் சொன்னார்கள்.